அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. Welcome to Indian farmer Prabu YouTube channel. நம்ம பீர்க்கங்காய் சாகுபடி செஞ்சுருக்கோம். இந்த பீர்க்கங்காய் சாகுபடியில் இன்றைக்கி வந்து விலை வந்து நல்ல விலை போகின்ற ஒரு உண்மையான விஷயம். கிட்டத்தட்ட நமக்கு ஒரு நூறு கிலோ காய்கள் தினைக்கும் காய்க்குது. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நம்ம அறுவடை பண்ணிட்டோம். பீர்க்கங்காய்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நம்ம அறுவடை பண்ணுறோம். இந்த மாதிரி அறுவடை பண்ணும்பொழுது ஒரு நூறு கிலோ காய்கள் இருக்குது. நமக்கு கையில் கிடைக்கிறது வந்து அறுபது கிலோ காய்கள் கிடைக்கும். நாற்பது கிலோ காய்கள் வந்து வெயில்னால நம்ம இப்போ கூட பார்த்துருப்பீங்க. பின்னாடி இந்த காய்கள் பாருங்கள், குரங்குகள் உடச்சி போட்டிருக்கு. கிட்டத்தட்ட சராசரியாக ஒரு நாற்பது கிலோ காய்களுக்கு ஒரு நாளைக்கு உடச்சி போடுது. நமக்கு லாபமாக இருக்க வேண்டிய ஒரு விவசாயம் இன்றைக்கி வந்து நஷ்டமாக மாறுதுன்றது ரொம்ப ஒரு வேதனையான விஷயம். காரணம் என்னென்னா, நமக்கு விலை வந்து வருஷத்தில் ஒரு பத்து நாள் விற்கும். அந்த பத்து நாள் இது இன்றைக்கி காயும் நம்ம வச்சுட்டு இருக்கோம். காய்களும் வெயிலில் வந்து நமக்கு இந்த பரப்பளவுக்கு வந்து ஒரு இரநூறு கிலோ காய்க்க வேண்டிய இடம் தான் இது நம்ம போட்டிருக்கிறது. வெயில் நாட்களில் அதுக்கு மேலே நம்ம காய்களை எதிர்பார்க்க முடியாதுன்றது ஒரு உண்மையான விஷயம். இன்றைக்கி ஒரு நூறு கிலோன்றது என்னை பொறுத்த வரைக்கும் பெரிய விஷயம். அதில் பாதி காய்கள் வீணாக குரங்குகளும் கிளிகளும் சேதப்படுத்துன்றது வேதனையான ஒரு விஷயம். இதை தாண்டி இன்றைக்கி விவசாயம் பண்ணுறோம். விவசாயம் பிடிச்சிங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்கள்.